முதல் செய்தியாக, கோயம்புத்தூருக்கு நரேந்திர மோடி வந்தார். விவசாய சங்கத்தினர்லாம் அவரை எப்படி வானலாவா புகழ்ந்தார்கள். ஒரு கட்டம் வரைக்கும் அவருக்கு அவ்வளவு எதிர்ப்பாக இருந்தவர்கள். இதை பார்த்து ஆடிப்போன அப்படிதான் சொல்லணும் முதல்வர் ஸ்டாலின் வந்து இப்ப என்னன்னா, இங்கேருந்து போன அந்த ஈரம் கூட ஒன்றும் காயல, அதற்குள்ளாக இந்த தமிழக விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கிறது மத்திய அரசு. 20% வரைக்கும் ஈரப்பதம் இருந்த நெல்லை வந்து கொள்முதல் பண்ணணும்னா அதை வந்து நிராகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அண்ணாமலை ஃபிட்டிங் ரிப்ளை கொடுத்திருக்காரு. நயினார் நாகேந்திரன் அதற்கு பதிலாம் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது துரோகத்தை பற்றி, அதுவும் குறிப்பாக விவசாயிகளுக்கான துரோகத்தை பற்றி இந்த உலகத்துல யார் வேணா பேசலாம். கம்யூனிஸ்டுகள் கூட சிங்கூர்ல எல்லாம் வயலண்ட்ல ஈடுபட்டாங்க பாருங்க, அவங்க கூட பேசலாம். இந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை கொலை பண்ண அந்த கொலை பாதகர்கள் கூட பேசலாம். ஆனா அவங்களுடைய வாரிசா இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் மட்டும் பேசவே கூடாது. தொடர்ந்து விவசாயிகளை தமிழகத்தில் வஞ்சித்து வரும் ஒரு குரூரமான ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம வந்து திமுக வண்ட திட்டுறவங்கிறதுனால சொல்றேன். நான் ஒரு 5-6 விஷயம் லிஸ்ட் அவுட் பண்றேன். ஒரு பைசா குறைக்க சொல்லி கேட்டதுக்காக துப்பாக்கி சூடு நடத்தி கோயம்புத்தூர்ல அவங்களுக்கு இன்னும் சமாதி எல்லாம் இருக்கு, பெருமாநல்லூர் நடுகள்லாம் வச்சு இது பண்றாங்க.
நடுகள்லாம் வச்சிருக்காங்க
ஒரே ஒரு பைசா குறைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் மேல துப்பாக்கி சூடு நடத்தியது, அதில் கொலை செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதே போன்று இப்ப 25 வருஷம் முன்னாடி தாமிரபரணியில 18 பேர் தண்ணியில மூழ்கி செத்து போனான். விவசாய தொழிலாளர்கள், தோட்ட தொழிலாளர்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மாஞ்சோலை எஸ்டேட்ல கூலி உயர்வு கேட்டான் அப்படிங்கிற காரணத்தினால காங்கிரஸ் கட்சியில கூலி உயர்வு கேட்டான் அத்தான் குண்டடிப்பட்டு செத்தான் அப்படின்னு எதுகை மோனை பேசின இந்த கும்பல் 71 அப்படி செஞ்சது.
தோட்டத்துல, தேயிலை தோட்டம்.
இடைப்பட்ட காலத்துல பல்வேறு விஷயங்களை செஞ்சது. 99ல திருநெல்வேலியில ஆத்துல மூழ்கடிச்சு சாவரத்துக்கு தாமிரபரணி நதியில மூழ்கடிச்சு 20க்கும் மேற்பட்டவர்கள் இறப்பதற்கு காரணமா இருந்தாங்க. இதுக்கு நடுப்புற தமிழகத்தின் நீராதாரமாக சோத்துக்கு தமிழகத்தில் சோறு போடக்கூடிய சோழநாடு சோறு உடைத்து என்று சொல்லக்கூடிய பொன்னி நதி, காவிரி நதியின் நீ எவ்வளவு டேம் வேணா கட்டிக்க, என் கேஸை வந்து அம்மா மட்டும் விட்ரா பண்ணி கொடுத்துருங்க. தாரகை பூதகி அப்படின்னு பிற்காலத்துல வர்ணிச்சவர் அப்ப போய் காலில் விழுந்து இந்த காவிரி மேலாண் வாரியத்தையே விட்ரா பண்ணி விவசாயிகளுக்கு துரோகம் இழைத்த பச்சை துரோகி, முதல் துரோகி, வெட்ட மானம் கொஞ்சம் கூட இல்லாம மைக்கு கிடைச்சதுன்னு ஊடகங்கள்லாம் இன்னைக்கு அடிமையா இருக்குங்கிறதுனால இன்னைக்கு அவர் ஏதோ பெரிய தியாகி மாதிரியும் இது திராவிட முன்னேற்ற கழகத்தோட மற்றொரு ஈனச் செயல். இது எப்போதும் அவங்க சொல்றதுதான். திரும்பி திரும்பி நம்ம ஏன் இந்த வார்த்தையை சொல்றோம்னா, 2 நாள் முன்னாடி பேசும்போது கூட சொன்னேன், திமுக வந்து என்ன சொல்றாங்களோ அதுக்கு நேர் எதிராக எடுத்துக்கணும்ட்டு. நாங்கள் சமூக நீதி அப்படின்னு பாப்பாரு பையில, நாங்க அனைத்து மதத்தையும் அரவணைத்து செல்வர் ஆரியன் பார்ப்பான் அப்படின்னு சொல்லி இது அவங்களுடைய, நாங்க வந்து எம்ஜிஆர் எங்கள் நண்பர், அவர் அட்டகத்தை பயில்வான், ஜெயலலிதா எங்களுக்கு மரியாதைக்குரிய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆம்பளைங்களுக்கு நடுப்புற படுத்திருக்கா, அவ வந்து திருமதி ஜெயலலிதா அப்படிலாம் கேவலப்படுத்தி அவங்க துகில் உறிஞ்சது இந்த கும்பல் தான். இது ஏன் சொல்றேன்னா, திமுக எதை சொல்லுதோ அதுக்கு நேர் விரோதமா தான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குங்கிறத மீண்டும் மீண்டும் அழுத்தி சொல்லி தமிழர்கள் மத்தியில புரிய வைக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். அந்த வழியில தான் இப்ப ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு, மோடி துரோகம் பண்ணிட்டாரு. அப்ப PR Pandian என்ன ஹைகோர்ட்டுக்கு வந்து மோடிக்கு வரவேற்பு கொடுத்தாரு? PR பாண்டியனா இருக்கட்டும், வாழை இன்னொருத்தர் கருணாகரனா,
கருப்பையா, திண்டுக்கல் வாழை கருப்பையா.
வாழை கருப்பையா, அவரு எல்லாரும் சேர்ந்து அவங்க எல்லாம் இப்ப பைத்தியக்காரங்களா? இல்ல மோடியோ பிஜேபியோ RSSஓ உருவா இவங்கதான் யூடியூபர் யூடியூபர்ஸ்க்கெல்லாம் இவங்க எல்லாம் பணம் கொடுத்து வளர்க்குறாங்களே, இந்த மாதிரி இல்லைங்க, நீங்க கஷ்டப்படுறீங்க, தேசியத்துக்காக வேலை செய்யறீங்க,
என்ன சொன்னீங்க? யூடியூபர்ஸ் கிடையாதா?
அவங்க அப்படிதான். அது அந்த டாபர்ஸ் தான் அவங்க டாபர்ஸ் தான்.
யூடாபர்ஸா?
அதை எப்படி வேணா வச்சுக்கலாம். அந்த மாதிரிலாம் ப்ரொமோட் பண்றாங்களா அவங்க, அந்த மாதிரிலாம் நம்மளுக்கே கொடுக்காதவங்க PR பாண்டியனுக்கும் இவருக்கும் கருப்பையாக்க எப்படி கொடுத்துட போறாங்க? நீங்க சொன்னது போன்ற ஆரம்பத்துல அறிமுகத்துல சொல்லும் போது தூத்தன்னையில் எதிர்த்தவர் PR Pandian. அதுவும் காவிரி மேலாண் வாரியம் அமைக்கிறதுக்கு முன்னாடி பல்வேறு விவாதங்கள். ஏன்னா அப்பதானே டெய்லி மோடியோட பெட்டக்ஸ் மோந்து பார்த்துட்டே இருக்கலாம் தமிழ் ஊடகங்கள். இப்ப நியூஸ் செவன்ல கூப்பிட்டு போயிருந்தேன் நான். இப்ப அந்த அம்மா கூட அதுல இருக்காங்களான்னு தெரியல, இருக்காங்களா போயிட்டாங்களான்னு தெரியல.
சுகிர்த்த ராணிய
சுகிர்த்து ராணி அவங்களும் சரி, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இப்ப புதிய தலைமுறைக்கு வந்துட்டாரு பாருங்க. அவங்க ரெண்டு பேருமே இந்த காவிரி இதுக்கு விவாதத்துக்கு போகும்போது பாண்டியனை மணிக்கணக்குல பொதுக்கூட்டம் பேசுற மாதிரி பேச விடுவாங்க. நாம சொல்லும் போது மறிச்சு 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 கேள்வி கேட்கும் போது நான் வேணா ஒரு இதுல கடைசியில டயர்டாகி அவங்கள வந்து எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வரணுங்கிறதுக்கு, சார் பிளீஸ் ஒரு நிமிஷம், நான் மோடி ஒழிகன்னு சொன்னா என்ன பேச விடுவீங்களா அப்படின்னு ஒண்ணுதான். அதுக்கப்புறம் எனக்கான ஸ்பேஸே கிடைச்சது. பாண்டியனை அந்த மாதிரி பொதுக்கூட்டம் பேசுற மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு மோடியை கடுமையாக சாடிய PR Pandian இன்னைக்கு மோடியை அழைச்சிட்டு வந்து இன்னைக்கு இயற்கை விவசாயத்தை பத்தி ஒரு மாநாடு நடத்துறாரு, பல்வேறு விஷயங்களை செய்யறாருன்னா எந்த அளவுக்கு மோடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சித்தாந்த எதிரிகளின் நம்பிக்கையும் பெற்றிருக்காரு. இந்த பாண்டியன் சாதாரண ஆள் இல்ல, அவர் கோட்டூர் யூனியன் கம்யூனிஸ்டோட ஒன்றிய யூனியன் செயலாளராக இருந்தவர். அடிப்படையில அவர் ஒரு கம்யூனிஸ்டவாதி, நமக்கு நேர் எதிரான சிந்தனை கொண்டவர். அவரே இன்னைக்கு மோடியை பாராட்டுற அளவுக்கு இருக்குன்னா, ஆனா இதே கொஞ்சம் மாத்தி வச்சு பாருங்க, அவர் இன்னைக்கு தினசரி ஸ்டாலினை ஏசுறாரு. என்ன காரணத்துக்காக ஏசுறாரு?
விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போட ஒரே அரசு தானே.
திருவண்ணாமலையில விவசாயிகளை கொண்டு போய் குண்டர் சட்டத்துல போட்டு ஒரு குரூர நகைச்சுவை, குரூரமாக ஒரு சுகம் கண்டவர், ஒரு சாடிஸ்டிக்கல் பிளஷர் கொண்ட ஸ்டாலின் மோடியை பார்த்து சொல்றதுதான் ஆச்சரியமா இருக்கு. அதுல இளம் சிங்கம் அண்ணாமலையும் சரி நயினாரும் சரி, கிவன் the fitting reply. அதுவும் அண்ணாமலை அவருக்கே உரித்தான பாணியில சாட்டையால ரெண்டு சாத்து சாத்துற மாதிரி சாத்தியிருக்காரு.
நீங்க 360 கோடி ரூபாயில நீங்க இது கட்டினேன்னு சொன்னீங்களே, கிட்டங்கி எல்லாம் கட்டினீங்களே, எங்க கட்டினீங்க, யாருக்கு கட்டினீங்க, எந்த ஊர்ல கட்டினீங்க, வெள்ளை அறிக்கை கொடுக்க தயாரா, எந்த ஊர்ல கட்டினேன்னு சொல்ல தயாரா அப்படின்னு கேட்டுட்டு 160 கோடி ரூபாய் லாரிக்கு கூட கொடுக்காம ஊழல் செஞ்சு நீங்க இதை பத்தி பேசலாமா அப்படின்னு ஈட்டியை வச்சு குத்துற மாதிரி கேட்டிருக்காரு.
கிடங்கு
இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, மீண்டும் சொல்கிறேன், இவர்கள் ஒரு சாடிஸ்டிக்கல் பிளஷர் கொண்ட விவசாயிகளை வஞ்சிப்பது. இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு நம்ம அடுத்த சப்ஜெக்டுக்கு போவோம். போன வருஷம் நினைக்கிறேன், if I am not wrong, சிதம்பரத்திலிருந்து கும்பகோணம் தாண்டி இருக்கக்கூடிய நீடாமங்கலம் வரைக்கும் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இவங்க இன்சூரன்ஸே பே பண்ணாம சாவடிச்சாங்க அவங்க. அப்பேற்பட்ட அரசு ஒரு கொடுங்கோல் அரசு இந்த திமுக அரசு.